தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை மூலமாக 688 அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் பணியிடங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எலிஜிபிலிட்டி என்ன, கல்வி தகுதி என்னன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வருட அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் பணிக்கான அறிவிப்பை தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் TNSTC தான் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக மதுரை ரீஜியன், கும்பகோணம் ரீஜியன் மற்றும் எம்டிசி சென்னை இந்த ரீஜியனில் உள்ள மாவட்டங்களில் உள்ள டிஎன்எஸ்டிசியில் தான் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் நடக்க போகுது. நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு அதன் பின்பு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். TNSTC மதுரை ரீஜியனில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர். TNSTC Kumbakonam ரீஜியனில் கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், காரைக்குடி, புதுக்கோட்டை மற்றும் எம்டிசி சென்னை ஆகியவைகளில் ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாக டிகிரி முடித்தவர்களுக்கான ஒரு வருடத்திற்கான அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் நடக்க போகுது. ஒன் இயர் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட் தருவாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் மூலமாக நீங்கள் அரசு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை பெறலாம். ஒரு வருட அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கான மந்த்லி ஸ்டைபண்டு, அதாவது ஒவ்வொரு மாதமும் தொகுப்பூதியமாக டிகிரி முடித்தவங்களுக்கு 9,000மும் டிப்ளமோ முடித்தவர்களுக்கு 8,000மும் ஒவ்வொரு மாதமும் தொகுப்பூதியம் ஸ்டைஃபண்டு வழங்கப்படுகிறது. இந்த ஸ்டைஃபண்ட் அமௌண்ட் கூட நீங்கள் ட்ரைனிங்கும் ஒரு வருஷம் கற்றுக்கலாம். TNSTC மதுரை ரீஜியனில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர், ஆட்டோமொபைல் இன்ஜினியர் டிகிரியில் 18 வேக்கன்சியும் டிப்ளமோவில் 48 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் கிராஜுவேட்டுக்கு 2 வேக்கன்சியும் டிப்ளமோ முடித்தவங்களுக்கு 3 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் மதுரை ரீஜியனில் கிராஜுவேட்க்கு 20 வேக்கன்சியும் டிப்ளமோக்கு 51 வேக்கன்சியும் இருக்குது. அடுத்து TNSTC Kumbakonam ரீஜியனில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர் அண்ட் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் கிராஜுவேட்டில் 35 வேக்கன்சியும் டிப்ளமோவில் 62 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எம்டிசி சென்னை ரீஜியனில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் கிராஜுவேட்டில் 10 வேக்கன்சியும் டிப்ளமோவில் 150 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. சிவில் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட்டில் 10 வேக்கன்சியும் டிப்ளமோவில் 20 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் கிராஜுவேட்டுக்கு 10 வேக்கன்சியும் டிப்ளமோக்கு 20 வேக்கன்சியும், ஆக மொத்தம் எம்டிசி சென்னையில் கிராஜுவேட்டுக்கு 30 வேக்கன்சியும் டிப்ளமோவில் 190 வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. இன்ஜினியரிங் டிப்ளமோவில் என்னென்ன வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சிருப்போம். அடுத்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் ட்ரைனிங் ஸ்லாட்ஸில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுக்கு மந்த்லி ஸ்டைஃபண்டாக 9,000 ரூபாய் மாத தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படித்த டிகிரியை மற்றும் அதர் டிகிரி எல்லாத்தையுமே இதில் கொண்டு வராங்க.
TNSTC Kumbakonam ரீஜியனில் BA, BSc, BCom, BBA, BCA, BBM போன்ற கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் 300 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் டிப்ளமோ இன்ஜினியரிங் கேட்டகரியில் 388 வேக்கன்சியும், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸில் 300 வேக்கன்சியும், மொத்தம் 688 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இந்த வேக்கன்சி எல்லாத்தையுமே TNSTC நிர்வாகம் வேக்கன்சியை உயர்த்துவதற்கும் குறைக்குவதற்கும் அதிகாரம் உண்டு. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மூணு கேட்டகரியில் பிரிச்சிருக்கிறாங்க. கேட்டகரி 1இல் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்ஷிப் பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி டிகிரியை ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக ஃபஸ்ட்டு கிளாஸில் நீங்கள் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். செகண்ட் கிளாஸில் பாஸ் ஆனவங்க, அரியர் ஸ்டூடெண்ட்ஸ் யாரையுமே இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ண முடியாது. கேட்டகரி 2வை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ கோர்ஸை ஃபுல் டைமாக ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். கேட்டகரி 3யை பொறுத்த வரைக்கும் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் எல்லாமே இதில் வருவாங்க. அதாவது arts degree, science, commerce, BA, BSc, BCom, BBA, BBM, BCA போன்ற கோர்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபுல் டைமாக ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட், வயதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடந்த 3லிருந்து 5 ஆண்டுகளுக்குள்ள கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி டிகிரி வச்சுருந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலே டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதாவது 2019லேருந்து 2024 ஆண்டுக்குள்ளே நீங்கள் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அல்லது டிப்ளமோவை கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறவங்க குறைந்தபட்ச உடற்தகுதி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒரு வருஷம் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் உங்களுக்கு தருவாங்க. TNSTCயில் கடந்த ஆண்டு நீங்கள் ட்ரைனிங் ஏதாவது கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆண்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஒருவர் கடந்த வருடங்களில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் எடுத்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ண முடியாது. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய 10th, 12th degree மார்க்கை வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. மேலும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் TNSTC திருச்சியில் நடைபெறும். இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு எந்த ஒரு தேர்வும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும் போதும். மேலும் எந்த ஒரு தொகையும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. ஃப்ரீயாக அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணுன்றத டீட்டெயில்ஸை கீழே தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான procedure category A, category B, category சின்னு மூணு விதமாக கொடுத்துருக்குறாங்க. கேட்டகிரி ஏவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு பழைய வெப்சைட்டான mhrdnats.government.in, இந்த வெப்சைட் தற்போது இயங்காது. அதற்கு பதிலாக www.nats.education.government.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் மெனு பாரில் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான ப்ரொசீஜரை வீடியோடைய கடைசியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேட்டகிரி பியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி புது வெப்சைட்டில் லாகின் பண்ணவங்க அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரை கொடுத்துருக்குறாங்க. கேட்டகரி சியை பொறுத்த வரைக்கும் நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்ரெண்டிஸ்ஷிப் ஒன் இயர் கோர்ஸுக்கு ட்ராவல் அலவன்ஸ் கிடையாது. அதாவது பஸ் ஃபெசிலிட்டிஸில் நீங்கள் தான் பணம் கொடுத்து அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ டிஏ டிஏ ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு அரசு வேலைக்கு கிளைம் பண்ண முடியாது. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் அரசு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை பெறுவதற்கு வேணால் பயன்படுத்திக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான முக்கிய நாட்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் தொடங்கிய நாள் பார்த்தீங்கன்னா 14/6/2024. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 8/7/2024. அதாவது ஜூலை 8 வரைக்கும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்ளை பண்ணவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு ஜூலை 12, 2024 அன்று ஷார்ட் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ஸோ அதில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 22/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் 3 நாட்கள் நடைபெறும். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் TNSTC திருச்சியில் தான் நடைபெறும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தேர்வானவர்களுடைய விவரங்கள் எல்லாமே www.board-srp.com என்ற வெப்சைட்டில் வெளியிடுவாங்க. ஸோ வெளியிடக்கூடிய தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும். அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு கேட்டகரி ஏபிசியில் வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். www.nats.education.government.in அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் மெனு பாரில் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணுன்றத டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கையில் வச்சுட்டு தான் அப்ளை பண்ண முடியும். Aadhaar card, email ID, mobile number, passport size photo, Aadhaar seeding, bank account details. So இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுட்டு கடைசியாக "Do you have above data to என்ரோல்னு கொடுத்துருப்பாங்க. எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பரை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பின்பு வெரிஃபை ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பேஜுக்கு போயிடலாம்.
இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜில் நீங்கள் ஆல்ரெடி ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷனில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. அதுலேயும் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. பேஜ் லாக் அவுட் ஆகிடும். எகைன் மெயில் ஐடி மற்றும் ஃபோன் நம்பரை கொடுத்து மறுபடியும் இதே பேஜுக்கே நீங்கள் வந்துடலாம். Previous year experience, work experience இதில் எல்லாத்துலேயுமே நோன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டர் எல்லாத்தையுமே டைப் பண்ணிவிட்டு ஆதார் கார்டை பிடிஎஃப்பில் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் எந்த காலேஜில் படிச்சீங்களோ அந்த காலேஜ் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிவிட்டு என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோவை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த வருஷம் பாஸ்ட் அவுட் ஆனீங்க எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இமெயில் ஐடி தான் உங்களுடைய login ID. Password caps letter, small letter, numbers, பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டையும் டைப் பண்ணிவிட்டு கடைசியாக கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அதன் பின்பு லாகின் பண்ணி அப்ளை பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். ஸோ அப்ளை பண்ணுற பேஜுக்கு போகிறதுக்கு எகைன் வெப்சைட்டில் ஸ்டூடெண்ட்டில் ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது மெயில் ஐடி, பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு 5 ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பேசிக் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் அப்லோட் பண்ணிக்கோங்க இந்த பேஜில். வேறு எதையுமே நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல, ஆல்ரெடி ஃபில் ஆகியிருக்கும். ஸோ உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கடைசியாக கீழே வந்துருங்க. கடைசியாக சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி செகண்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். இந்த ஸ்டேஜில் எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டிகிரி மற்றும் ஹையர் செகண்டரி 12th முடிச்சதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு ஸோ ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டு எல்லாத்தையுமே பிடிஎஃப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேஜில் அந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். எபோட் your செல்ஃப்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களை பற்றி ஏதாவது வார்த்தைகளை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்கில்ஸில் நீங்கள் ஏதாவது ஸ்கில் முடித்து வச்சுருந்துருப்பீங்க. அதாவது உதாரணமாக கேடு முடிச்சிருப்பீங்க, கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா ஸோ அதற்கு நீங்கள் ஸ்பேஸ் விடாமல் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உதாரணமாக ஆட்டோ கேட் கமா கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா அதையுமே ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணுங்கள். ஸ்பேஸ் விட்டிங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்காது. லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியுமோ அந்த லாங்குவேஜ் எல்லாம் ஸ்பேஸ் விடாமல் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஸோ கமா மட்டும் போட்டு டைப் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனுக்கான தேர்ட் ஸ்டேஜில் கம்யூனிகேஷன் இன்ஃபர்மேஷன், அதாவது உங்களுடைய வீட்டு முகவரி எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேஜில் உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டம், ஊருடைய பெயர், பின்கோடு எல்லாத்தையுமே டைப் பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். அடுத்து ஃபோர்த்து ஸ்டேஜில் ட்ரைனிங் ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ட்ரைனிங் ப்ரிஃபரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு ப்ரிஃபரன்ஸ் கேட்குறீங்களோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மாவட்டத்தையும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மூன்று ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. மூன்று மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபீல்டு ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எந்தெந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல்டு எல்லாமே ப்ரிஃபரன்ஸ் ஒன் பை ஒன்னாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்ரெண்டிஸ்ஷிப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கும் இதற்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்தெந்த கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கடைசியாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்புக்கோடைய ஃப்ரண்ட் பேஜை பிடிஎஃப்பில் சேவ் பண்ணிவிட்டு அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஸ்டைஃபன் ஃபண்டை அக்கௌண்ட்டில் தான் சென்ட் பண்ணுவாங்க, கையில் தரமாட்டாங்க. அதற்காக ஆதார் கார்டோட லிங்க் பண்ண பேங்க் அக்கௌண்ட்டை இந்த பேஜில் டைப் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டோடைய பாஸ்புக்கை அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் ப்ரிவியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனில் நீங்கள் டைப் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ எல்லாத்தையுமே ஸ்க்ரால் பண்ணி எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் டைப் பண்ணதில் ஏதாவது தவறுதல் இருந்தால் எடிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரீகரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சரியாக இருந்ததுன்னா கடைசியாக இருக்கிற பாக்ஸில் டிக் மார்க் கொடுத்துட்டு ஃபைனல் சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அதன் பின்பு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு போயிடலாம். அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எகைன் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஸோ வெப்சைட்டோட ஹோம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா அப்ளை எகைன்ஸ்ட் அட்வர்டைஸ்டு வேக்கன்சின்னு சொல்லிட்டு நிறைய கோர்ஸ், நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்தெந்த கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குதோ அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் TNSTC எங்கே இருக்குதோ அந்த இடத்துல அதற்கு நேராக உள்ள அப்ளைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேறு எதுவுமே நீங்கள் கிளிக் பண்ண தேவையில்லை. பல துறைகளில் உள்ள அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ TNSTC அந்த லிஸ்ட் அவுட்டில் எங்கே இருக்குதுன்றதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதற்கு நேராக உள்ள அப்ளைன்ற ஆப்ஷனை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே அப்ளை ஆகிடும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடிக்கு அப்ளை பண்ணதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு உங்களுடைய மெயில் ஐடிக்கு மெயில் ரிசீவ் ஆகிடும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுடைய லிஸ்ட்டை போர்ட் வெப்சைட்லேயே விட்டுருவாங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிகிரி, டிப்ளமோ முடித்தவங்க வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ணிடுங்க. எதிர்காலத்தில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இந்த கோர்ஸ் அமையும். Thanks for வாட்சிங்.